நினைத்த பொழுது நினைத்த இடத்தில் நினைத்ததை செய்து முடிக்கும் வல்லமை படைத்த இறைவனுக்கு, காற்றை விட வேகமாக காரியங்களை கனகச்சிதமாக முடிக்கும் கடவுளுக்கு ஆயுதங்கள். ஆம், கடவுளின் ஆயுதங்கள் பற்றி என் கருத்துக்கள் சிலவற்றை உங்கள் முன் பகிரலாம் என நினைக்கிறேன். கணேசனுக்கு கையில் பாசாங்குஷம், கந்தனுக்கு வேல், கைலைவாழ் எம் பெருமானுக்கு சூலாயுதம், கதாயுதம், சுதர்சனம், வில்லம்பு, தீச்சட்டி, கொடாரி, வெட்டரிவாள், வீச்சரிவாள் என இவை தொடர்ந்து கொண்டே போகிறது. உங்களின் சந்தேகம் எனக்கு புரிகிறது, வருகிறேன் அதற்கு. சாந்த சுரூபியாக பக்தர்களுக்கு, தன்னை நாடி வருபவர்களுக்கும் அள்ளி கொடுக்கும் கையில் எதற்கு கொடிய ஆயுதங்கள் என்பதுதானே உங்கள் கேள்வி. கந்த கடவுளின் கையில் இருக்கும் வேலாயுதம் சூரபத்மன் என்று உலகை ஆட்டி படைத்து தேவர்களை கடின கஷ்டப்படுத்திய தவறான வழியில் பிரம்மதேவனிடம் வரங்களை பற்றி அதை பயன்படுத்தி அனைவரையும் துன்புறுத்திய ஓர் துர்க்குணசாலி அசுரன் சூரபத்மனை அழிப்பதற்கு தேவைப்பட்டது. ஆம் நண்பர்களே, கருணாமூர்த்தியாக இருந்தாலும் கயவர்களை அழிக்க வேண்டும். அவ்வாறு கயவர்களை அழிப்பதற்கு ஆயுதம் தேவை என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த ஆயுதம். பால் ஒழுகும் குழந்தை மேனி தாயின் தலைவலியை பொறுக்க மாட்டாது தன்னை பற்றி கவலை இல்லாமல் வனத்திற்கு சென்ற சாஸ்தாவின் கையில் அம்பும் வில்லும் எதற்கு, அதோடு வாளும் எதற்கு என்கிறீர்களா? அத்தனை சக்தியும் தன்னிடம் இருக்கிறது என்றாலும் இந்த மாய உலகில் கயவர்களை எதிர்கொள்வதற்கு ஆயுதங்கள் தேவை என்பதை உணர்த்துவதற்கு, ஆம், தன் எதிரே வரும் கொடிய மிருகங்களை விரட்டுவதற்காக அம்பும் வில்லும், மகிஷி என்ற மகாபாதகியை இந்த உலகிலிருந்து விரட்டி அவளுக்கு சாப விமோசனம் கொடுத்து அவளுடைய இந்த பூத உடலை அழிப்பதற்காக வாள். உங்களின் சந்தேகம் ஓரளவிற்கு நிவர்த்தியானதா?
வாருங்கள், மகாதேவனின் கையில் இருக்கும் சூலாயுதம் எதற்கென பார்ப்போம். நாம் இந்த மாய உலகத்தை விட்டு இறைவனை அடைய வேண்டுமென்றால் ஆணவம், கண்மம், மாயை ஆகிற மும்மலன்களை அழிக்க வேண்டும். சூலாயுதத்தில் இருக்கின்ற அந்த மூன்று கூரிய முனைகள் வழியாக அந்த மும்மலங்களையும் அழித்து நாம் இறைவனை அடைகின்றேன் என்கின்ற ஒரு நிலையில் இறைவனை அடைய முடியும் என்கின்ற உயர்ந்த தத்துவத்தை விளக்குவதற்காகத்தான் மகாதேவனின் கரங்களில் சூலாயுதம். பாற்கடலில் பாம்பனை மேலிருந்து உலகை காத்து ரட்சிக்கும் மகாவிஷ்ணுவுக்கு கரங்களிலே சுதர்சன சக்கரம். அதுவும் தானாக சக்கரமாக சுழன்று தீயவர்களை அழிக்கும் நல்லவர்களை காப்பதற்காக. அந்த சுதர்சன சக்கரம் மகாவிஷ்ணுவுக்கு கொடுத்தது யார் தெரியுமா? மகாதேவன் என்கிறது நம்முடைய புராணங்கள். இது சைவ வைணவ ஒற்றுமையை விளக்குவதோடு இறைவனும் அதாவது பரம்பொருள் ஒன்றே என்கின்ற உண்மையையும் நமக்கு தெளிவாக சொல்கிறது. இவை மட்டும்தானா? நரசிம்மமூர்த்திக்கு தனியாக ஆயுதங்களே இல்லை, தன்னுடைய கரங்களில் இருந்த நகங்களே ஆயுதங்களாக மாறியது. ஆம் நண்பர்களே, ஆயுதங்களே இல்லை என்றாலும் நம்முடைய கரங்களே, நம்மிடம் இருக்கும் உடலில் இருக்கும் உறுப்புகளையே ஆயுதங்களாக மாற்ற முடியும் என்கின்ற மிகப்பெரிய உண்மையை இது நமக்கு பறைச்சாற்றுகிறது. அதனால் தானோ என்னவோ இந்து சாம்ராஜ்யத்தை அமைத்த சத்ரபதி சிவாஜி அப்சல் கானை புலி நகங்களால் உடலை கீறி கொலை செய்தார். இதோ இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் இந்த உலகை இயக்குகின்ற இசக்கி தாயின் கரங்களில் இருக்கும் சூலாயுதமும் வாளும் கொடியவர்களை அழிப்பதோடு கொடிய நோய்கள் துன்பங்களின் தாக்கத்திலிருந்து நம்மை காப்பாற்றும் என்பது நம்முடைய ஆண்டாண்டு கால நம்பிக்கை. மட்டுமல்ல தோழர்களே, நம்முடைய மாடசாமியின் கையில் இருக்கும் வேல்கம்பு, வெட்டறிவாள் போன்றவை பேய் பிசாசுகள் மற்றும் தீயவைகளின் பிடியிலிருந்து இந்த தேசத்தை காப்பாற்றும் என்று நம்முடைய ஆண்டாண்டு கால நம்பிக்கை நம்முடைய மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. ஆம் அன்பிற்கு பாத்திரமானவர்களே, இறைவனால் கெட்ட சக்தியை நினைத்தவுடன் நினைத்த மாத்திரத்தில் அழிக்க முடியும். ஆனால் இறை சக்தி நமக்கெல்லாம் சில உண்மைகளை சொல்வதற்காக இந்த சக்தி படைத்த இந்த ஆயுதங்களால் இந்த கொடியவன் அழிக்கப்பட்டான் என்கின்ற எண்ணம் நம்முடைய மனதில் நிலைப்பதற்காக, நம்மை காப்பதற்காக இந்த தேவதைகள் இங்கே இருக்கின்றது என்று நாம் தைரியமாக இறை நம்பிக்கையோடு இருப்பதற்காக ஆயுதங்கள். நாம் எப்போதும் சாதுவாக மட்டுமே இருந்தால் போதாது, அதர்மத்தை அழிப்பதற்கு தேவைப்படுகின்ற பொழுது ஆயுதங்களை எடுக்க வேண்டும். அதாவது நாம் நம்முடைய மனதில் இருக்கின்ற ஆயுதங்களையோ அல்லது நம்முடைய பலத்தையோ எடுத்து அநீதியை அழிக்க வேண்டும் என்கின்ற உண்மையை நிலைநாட்டுவதற்காக கடவுள்களின் கரங்களில் ஆயுதங்கள் இருக்கின்றது. நம்முடைய மனதில் இருக்கின்ற ஆசாபாசம் மற்றும் இந்த மாய உலகின் பிடியிலிருந்து விடுபட்டு இறைவனை அடைவதற்காக இந்த ஆயுதங்களால் அவற்றை அழிக்க வேண்டும். அசுரர்களை மட்டுமல்ல, நம்முடைய மனதில் இருக்கும் துர் எண்ணங்களையும் அழிக்க வேண்டும் என்பதற்காக கடவுளின் கைகளில் ஆயுதங்கள் இருக்கின்றது. ஆம், உங்களுக்கு பயம் சற்றிருக்கும் என நினைக்கிறேன். கவலைப்படாதீர்கள். அந்த ஆயுதங்கள் கெட்டவர்களுக்கு மட்டும்தான், தீமைகளுக்கு மட்டும்தான். நல்லவர்களுக்கு நமக்கு எப்போதும் நம்முடைய தேவதைகள் கருணாமூர்த்தி தான். நம்முடைய தாய் நமக்கு எப்பொழுதும் அன்பொழுகும் தாய்தான். மகாதேவன் நமக்கு எப்பொழுதும் அரவணைக்கும் அப்பாவாகத்தான் இருக்கிறார்கள். ஆகவே நாமெல்லாம் நல்லவர்கள். நமக்கு இந்த ஆயுதங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆயுதங்களை பற்றி கவலைப்பட வேண்டியவர்கள் கெட்ட எண்ணம் கொண்டவர்களும் துர்புத்தி கொண்டவர்களும் நயவஞ்சகர்களும் தான். நாம் மனதில் ஒன்றை உறுதியாக நினைக்க வேண்டும். இந்த ஆயுதங்கள் நம்முடைய கடவுள்களின் கையிலிருந்து நல்ல எண்ணம் இருக்கும், நன்மையை நினைக்கும், நம்மை காப்பாற்றும் என்ற நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். அந்த நம்பிக்கையை தருவதற்காகத்தான் ஆயுதங்கள். நம்புவோம். நம்மை நாம் நல்லெண்ணத்தோடு நல்லவற்றிற்காக இறைவனை வணங்கினால் நம்மை எதிர்க்க வரும், அழிக்க வரும் அசுரர்களை, அசுர புத்திகளை இந்த ஆயுதங்கள் அழித்தொழிக்கும். நன்றி, வணக்கம்.